கொண்டு வரப்பட்டிருக்கக்கூடிய கவன ஈர்ப்பு தீர்மானத்தில் பல்கலைக்கழகத்தினுடைய பெயரை சொல்லி நீங்கள் எல்லாம் பேசியிருக்கிறீர்கள் ஆனால் நான் பெயரை சொல்லி அந்த பெயருக்கு ஒரு களங்கத்தை ஏற்படுத்த நான் விரும்பவில்லை ஏனென்றால் எங்களை எல்லாம் ஆளாக்கியவர் அவர் அந்த உணர்வோடு அந்த பெயரை தவிர்த்து சென்னையில் ஒரு மாணவி மீது நடத்தப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்கொடுமை என்பது மாபெரும் கொடூரம் அதை யாராலும் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள முடியாது இது குறித்து இந்த அவையில் நம்முடைய ஜெகன்மூர்த்தி அவர்கள் வேல்முருகன் அவர்கள் ஈஸ்வரன் அவர்கள் சதன் திருமுலைக்குமார் அவர்கள் கே அவர்கள் நாகே மாலை அவர்கள் சிந்தனை செல்வன் அவர்கள் எம் ஆர் காந்தி அவர்கள் ஜி கே மணி அவர்கள் செல்வ அவர்கள் உதயகுமார் அவர்கள் கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து பேசியிருக்கிறீர்கள் இது குறித்து இந்த அவையில் உண்மையான அக்கறையோடு பல உறுப்பினர் பேசியிருக்கிறீங்க இதை பயன்படுத்தி இந்த ஆட்சி மேலே தவறான நினைத்தை உருவாக்குவதற்காகவும் சில உறுப்பினர்கள் பேசியிருக்கிறீங்க சில இல்லை ஒரு உறுப்பினர் பேசியிருக்கிறார் யாருக்கு எந்த நோக்கம் இருந்தாலும் பாதிக்கப்பட்ட பெண் அந்த பெண் பக்கம் நின்று அவருக்கு சட்டப்படி நியாயம் பெற்றுத்தரக்கூடிய காரியத்தை தவிர தமிழ்நாடு அரசுக்கு எந்த நோக்கமும் இல்லை என்பதை தெளிவாக உறுதியாக ஆணித்தரமா முதலையே நான் சொல்லிக்கிறேன் இருக்கிறேன் குற்றம் நடந்த பிறகு ஒருவேளை குற்றவாளியை உடனடியாக கைது செய்யாமல் விட்டு அல்லது குற்றவாளியை காப்பாற்ற முடிவு செஞ்சுருந்தாலோ அரசை நீங்கள் குறை சொல்லலாம் ஆனால் சில மணி நேரத்துக்குள்ளே குற்றவாளியை கைது செஞ்ச பிறகும் குற்ற சம்பந்தப்பட்ட ஆதாரங்களை எல்லாம் திரட்டின பிறகும் அரசை குறை சொல்வது அரசியல் ஆதாயத்துக்கான தவிர உண்மையான அக்கறையோடு செயல்படுகிறது இல்லை என்பதை இந்த மாமன்றத்தில் நான் பதிவு செய்கிறேன் மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே இருபத்தி நான்கு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று பிற்பகல் சென்னை மாணவி ஒருவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் கோட்டுபுறம் அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் உடனடியாக வழக்கு பதிவு செய்யப்பட்டுச்சு உடனடியாக தீவிர விசாரணை மேற்கொள்ளப்பட்டுச்சு மறுநாள் காலையிலே இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட குற்றவாளி ஞானசேகரன் காவல்துறையால் கைது செய்யப்பட்டார் இது காவல்துறை எடுத்த துரிதமான சரியான நடவடிக்கை இருந்தாலும் எதிர்கட்சி என்ன குற்றச்சாட்டு சொல்றாங்க முதல் தகவல் அறிக்கை கசிந்தது தொடர்பாக பேசுறாங்க அதுக்கு காரணம் யாரு ஒன்றிய அரசின் கீழ் செயல்படுகிற என்ஐசி நேஷனல் இன்ஃபர்மேட்டிக்ஸ் சென்டர் தேசிய தகவல் மையம் அது நம்ம காவல்துறையால் உடனடியாக சுட்டி காட்டப்பட்டு அதற்கு பின்னால் அந்த தொழில்நுட்ப கோளாறும் சரி செய்யப்பட்டிருக்கிறது அது தொடர்பாக அந்த அந்த அமைப்பும் நிறுவனமும் விளக்கம் கொடுத்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க என்எஸ்சியிலிருந்து கடிதமும் எழுதியிருக்கிறாங்க அடுத்து பாதுகாப்பில் கேமரா இல்லை புத்தாம் சொல்கிற குற்றச்சாட்டும் உண்மை இல்லை சம்பவம் நடந்த வளாகத்தில் சுற்றி இருக்கக்கூடிய பகுதிகளில் இருந்த கண்காணிப்பு கேமராக்கள் உதவியோடு தான் குற்றவாளி அடையாளம் காணப்பட்டு கைது செய்யப்பட்டிருக்கிறார் மூன்றாவது குற்றச்சாட்டு முதல் தகவல் அறிக்கை வெளியானதை வச்சுட்டு யார் அந்த சார் அப்படின்னு கேட்குறீங்க உயர் நீதிமன்ற உத்தரவுப்படி நியமிக்கப்பட்ட சிறப்பு குழு தான் இப்போ இந்த புகார் விசாரிக்கிறாங்க கைது செய்யப்பட்ட குற்றவாளி குண்டர் சட்டத்தின் கீழ் திரையில் அடைக்கப்பட்டிருக்கிறார் இந்த புலன் விசாரணையில் வேறு யாராவது குற்றவாளி இருக்காங்களான்னு தெரிய வந்தா அது யாராக இருந்தாலும் சரி மீண்டும் மீண்டும் சொல்கிறேன் அது யாராக இருந்தாலும் சரி அவங்க மேலே தயவு தாச்சினமே இல்லாமல் காவல்துறை கடுமையான நடவடிக்கை எடுக்கும் இதை இந்த அவைக்கு நூறு சதவிகிதம் உறுதியோடு நான் சொல்லிக்கொள்றேன் அதில் எந்த மாற்றமும் கிடையாது அது மட்டும் இல்லை இன்னும் முக்கியமானது இந்த வழக்கில் விரைந்து விசாரணை மேற்கொண்டு அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகையும் தாக்கல் செய்யப்படும் அதோட சிறப்பு நீதிமன்றம் மூலம் இந்த வழக்கை விரைந்து விசாரிக்க அனைத்து முயற்சிகளையும் அரசு எடுத்து குற்றவாளிகளுக்கு உச்சபட்ச தண்டனை கிடைப்பதை உறுதி செய்யும் என்பதை இந்த அவைக்கு நான் மீண்டும் உறுதியோடு தெரிவித்துக் கொள்கிறேன் நான் எதிர்கட்சிகளை கேட்க வரும்போது யார் அந்த சார் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டுறீங்க உண்மையாக உங்கள்கிட்ட அதுக்கு ஆதாரம் இருந்தால் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி அமைக்கப்பட்டிருக்கக்கூடிய அந்த சிறப்பு புலனாய்வு கட்டுக்கொண்டு கொடுங்க அதை சொல்லுங்க ஆதார் இருந்தா அதை யார் தடுக்க போறான் அதை விட்டுட்டு ஒரு மாணவி சம்பந்தப்பட்ட சென்சிட்டிவான வழக்கில் பிஎன் விளம்பரத்துக்காக குறுகிய அரசியல் லாபத்துக்காக மலிவான செயலை மீண்டும் மீண்டும் ஈடுபட வேண்டாம் என உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன் இந்த அரசை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு எதிரான குற்றங்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கும் இந்த ஒரு சம்பவத்தை வச்சு பெண்களுக்கு பாதுகாப்பே இல்லாமல் இருக்கிறது போல ஒரு சதி தோற்றத்தை உருவாக்க பல முயற்சி செய்கிறாங்க நான் நிச்சயமாக சொல்றேன் இது மக்கள் மத்தியில் நிச்சயமாக ஈடுபடாது ஏன்னா நமது அரசு வந்ததிலிருந்து பார்த்துருக்கீங்க பெண்கள் பாதுகாப்புக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்குறோம் பெண்கள் எதிரான குற்றங்களை எவ்வளோ நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் என்பது தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும் குறிப்பாக பெண்களுக்கு எதிரான வழக்கில் எண்பத்தாறு விழுக்காட்டுக்கு மேலே அறுபது நாட்களுக்குள்ள குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டிருக்கு பள்ளிகள் கல்லூரிகள் பொது இடங்களில் பெண்கள் பாதுகாப்பு பற்றி ரெண்டு லட்சத்தி முப்பத்தொன்பதாயிரத்துக்கு மேற்பட்ட விழிப்புணர்வு நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கிறோம் சத்யா என்ற பெண்ணை ரயில் முன்னத்தள்ளி விட்டு கொலை செஞ்ச வழக்கில் மிக குறுகிய காலத்தில் உச்சபட்ச தண்டனையாக தூக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்துருப்பதும் இந்த அரசு தான் பெண்கள் மற்றும் குழந்தைகள் மீதான குற்றங்களுக்கு எதிராக இந்த அரசு எடுத்து ஒரு நடவடிக்கைகளை பாராட்ட மனம் இல்லைன்னால்தான் பரவாயில்ல மீன்பிடியை சுமத்தாமல் இருந்தால் அதுவே போகும் மாண்புமை நீதிமன்றமே எதிர்கட்சி வழக்கறிங்கிறத பார்த்து பெண்களின் பாதுகாப்பு தொடர்பான உண்மையான அக்கறையோடு செயல்படுறதை விட்டுட்டு இந்த வழக்கில் ஏன் அரசியல் கண்ணத்தோடு செயல்படுறீங்கன்னு கேட்டு தான் நான் இங்கே நினைவுப்படுத்துகிறேன் நீதிமன்ற அறிவுரையை பின்பற்றி வீண் அரசியலை தவிர்த்தால பெண்களுக்கு பாதுகாப்பு பாதுகாப்பு கொடுப்பதற்கு அது உதவியாக இருக்கும்னு தெரிவிச்சுக்க விரும்புகிறேன் இன்றைக்கி தமிழ்நாடு பெண்களுக்கு ஊழியர்களுக்கு பாதுகாப்பு மாநிலமாக திகழ் இந்த அரசு அமைந்ததுலேருந்து நாங்கள் எடுத்துக்கூடிய தொடர் நடவடிக்கைகள் தான் இதுக்கு காரணம் இது தொடர்பான ஒரு புள்ளி விவரத்தை நான் சொல்ல விரும்புகிறேன் இந்தியாவிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான முதல் பத்து மாநகரங்களில் நம்ம கோவையும் சென்னையும் இருக்குது பெண்கள் அதிகம் பேர் வேலைக்கு செல்லும் மாநிலம் தமிழ் தமிழ்நாடு தான் முன்னிலையில் இருக்குது பத்து லட்சத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய மக்கள் தொகை உள்ள சில சிறிய நகரங்களில் திருச்சி வேலூர் ஈரோடு சேலம் திருப்பூர் ஆகிய ஐந்து நகரங்களும் முதல் தர பாதுகாப்பான நகரங்களாக இருக்குது சென்னை மாணவி விவகாரத்தில் மட்டும் இல்லாமல் எந்த பாலியல் வன்கொடுமை பாலியும் இந்த அரசு நடவடிக்கை எடுக்காமல் வேடிக்கை பார்த்ததும் இல்லை விலகி நிற்கிறதும் இல்லை மனசாட்சி இல்லாமல் பெண்களின் பாதுகாவலர்கள் மாதிரி பேசுறவங்க கடந்த அதிமுக ஆட்சியில் பொள்ளாச்சியில் என்ன நடந்ததுன்னு கொஞ்சம் நினைச்சு பாருங்க கொஞ்சம் நினைச்சு பாருங்க பொள்ளாட்சியில் நடந்தது ஒரு சம் ஒரு பெண் சம்மந்தப்பட்ட பாலியல் குற்றம் இல்லை தொடர்ச்சியாக பல பெண்களுக்கு பாளையவன்கொடுமை ரெண்டு வருஷமா நடந்திருக்கு ஒரு கும்பல் செஞ்சுட்டு வந்திருக்கு அன்றைய அதிமுக ஆட்சி எந்த நடவடிக்கை எடுக்கல சிபிஐ கிட்ட இந்த விளக்கு போன பிறகுதான் உண்மையாக உண்மையெல்லாம் வெளிச்சத்துக்கு வந்துச்சு பாதிக்கப்பட்ட பல பெண்களை ஒருவர் தனக்கு நேர்ந்த கொடுமையை பற்றி தன்னோட அண்ணன் சொல்றார் சொல்கிறார் பிரச்சனைக்குரிய நான்கு பேரையும் அவரே பிடிச்சு கொண்டு வந்து பொள்ளாச்சி டவுன் காவல் நிலையத்தை ஒப்படைக்கிறார் பாலியல் தொல்லை ஆபாசமாக பட்டம் செயின் பறிப்புன்னு புகார் கடிதம் தருகிறார் வீடியோக்கள் செல்ஃபோன் செல்ஃபோன்கள் ஆகியவற்றில் நான்கு குற்றவாளிகளையும் இவங்க ஒப்படைக்கிறாங்க இதனை பெற்றுக்கொண்ட போலீஸார் வழக்கு பதிவில் எல்லோரையும் விடுவிச்சாங்க இதுதான் அன்றைய முதல்வர் சார் ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு அச்சனம் அது மட்டுமா பாதிக்கப்பட்ட பெண் கொடுத்த புகாரை அப்படியே குற்றம் செஞ்சவங்கள்ட்ட கொடுத்துட்டாங்க அந்த புகாரை குற்றம் யார் செஞ்சுருக்காங்களோ அவங்கள்ட்டே கொடுத்துட்டாங்க இதை எடுத்தது அதிமுக பிரமுகர் வார் நாகராஜன் பாதிக்கப்பட்ட பெண்ணோட அண்ணனை தாக்குகிறார் அந்த புகார் மேலேயும் நடவடிக்கை எடுக்காத அரசு தான் அதிமுக அரசு பிரச்சனை பெருசாக தெரிஞ்சதும் இதை சம்பந்தப்பட்ட முக்கிய நபரான திருநாவுக்கரசு கைது செய்யாமல் சிபிஐ விசாரணையில பொள்ளாட்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக பிரமுகர்களாக நடத்தப்பட்டது தெளிவாக சொல்லிடுறாங்க இவங்களை காப்பாத்துறதுக்காக தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி பொள்ளாச்சி சம்பவம் முழுவதுமே அதிமுக இவங்களை காப்பாற்றுக்காக தான் இப்படி ஒரு சம்பவம் நடக்காத மாதிரி அதிமுக அரசு ஒரு பெரிய நாடகமே அடிச்சு இதனால தான் போய் சொன்ன பொல்லாத ஆட்சிக்கு சாட்சிய பொள்ளாச்சி தான் இப்படி பெண்களுக்கு எதிரான ஆட்சி நடத்திய சாருங்க எல்லாம் இப்போ பேட்ஜ் அணிஞ்சிக்கிட்டு வந்து உட்கார்றாங்க இப்போ பேட்ஜ் அணிஞ்சுகிட்டு உட்கார்ந்து மட்டும் போயிட்டாரு பாதியில இது போல இது போல நூறு சார் கேள்விகளை அதிமுக பார்த்தி என்னால கேட்க முடியும் ஒரு முன்னாள் முதலமைச்சர் இந்நாள் எதிர்கட்சி தலைவர் தன் பொறுப்பையும் தகுதியும் மறந்து பேட்ஜ் அணிந்து வந்து அரசியல் எந்த அளவுக்கு தாழ்ந்து போகவும் தயாராக இருக்கிறார் என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டு பொள்ளாச்சி பாலியல் குடும்ப சம்பவத்தில் முதல் தகவல் அறிக்கை தாக்கல் செய்ய அதிமுக ஆட்சியில் பன்னெண்டு நாட்கள் ஆச்சு ஆனால் சென்னை மாணவி வழக்கில் புகார் கொடுத்த உடனே முதல் தகவல் அறிக்கை போடப்பட்டு இதை தொடர்ந்து சில மணி நேரத்தில் குற்றவாளியை கைது செய்திருக்கிறாங்க ஏனோ இதையெல்லாம் அரசியல் லாபத்திற்காக அந்த நோக்கத்திற்காக மறைக்கிறாங்க இதே போல இந்த வழக்கு பற்றி பாஜகவினர் புதுவெளியில பேசியிருக்கிறாங்க பேசிட்டு தொடர்ந்து பேசிட்டு இருக்கிறாங்க பாஜக கதையெல்லாம் சொல்லி இந்த அவையுடைய மாம்பை குறைக்க நான் விரும்பல அரசு மேலே குற்றச்சாட்டுகளை வைக்கும்போது பொறுப்புகளை உணர்ந்து பேசணும் உச்சநீதிமன்றம் அமைச்சிருக்கக்கூடிய சிறப்பு குழு விசாரணை முழுவீச்சில் நடத்தப்பட்டுருக்கு வேறு யாரானு சம்பந்தப்பட்டிருக்காங்கன்னா தெரிய வந்தால் அது யாராக இருந்தாலும் சரி எந்த பின்னணியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி கடும் நடவடிக்கையை நிச்சயமாக உறுதியாக நாங்கள் எடுப்போம் மீண்டும் ஒரு முறை இந்த அவைக்கு தெரிவிச்சுக்கிறேன் திராவிட மாடல் ஆட்சி மகளிருக்கான ஆட்சி கட்டணமில்லா விடியல் பேருந்து பயணத்தை தொடங்கி கோடிக்கணக்கான மகளிருக்கு உரிமைத் தொகையை உறுதி செஞ்சு கல்லூரிக்கு வரும் அரசு பள்ளி மாணவரை புதுமை பெண்களாக வளர்த்தெடுக்கிற ஒரு ஆட்சி எனவே மகளிருக்காகவே நாள்தோறும் திட்டங்களை தீட்டி அவங்களுடைய பேராதரவோடு செயல்பட்டு வர்ற இந்த அரசு எனவே இந்த அரசு மேலே அடிப்படையில்லாத குற்றச்சாட்டுக்களை சுமத்தி அதன் மூலமாக கலங்கப்படுத்தலாம்னு சிலர் நினைக்கிறாங்க அது ஒருபோதும் எடுபடாது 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 இறுதியாக நான் அவங்கக்கிட்ட பணியோடு கேட்கறது திமுக அரசுக்கு கலைஞர் கொடுத்தா உயர் உயர்கல்வியை கேட்க வரக்கூடிய மாணவிகளை அச்சுறுத்தி அவங்க கல்வியை கெடுத்துறாதீங்க என்பதுதான் இதுதான் என்னுடைய பணிவான வேண்டுகோள் இதோடு அமைகிறேன் நன்றி வணக்கம் மாண்மக உறுப்பினர் உதயகுமார் அவர்கள் பேசும்போது சட்டத்தை வளைக்காதீர் அண்ணா நகரில் நடைபெற்ற ஒரு சம்பவத்தை பற்றிய சில உறுப்பினர் குறிப்பிட்டு இருக்கிறார்கள் அதற்கும் ஒரு விளக்கத்தை நான் தெரிவிக்க விரும்புகிறேன் மாண்மகு மேல்முகன் அவர்களும் கவனயர்ப்பு கொடுத்துருக்கீங்க அதை அதுக்கும் சேர்த்து பால் சொல்லியிருந்தாங்க அது நடத்துவோம் உட்காந்து பேசுங்க நீங்க முதல்வர் சொல்லிட்டு வாங்க உட்காருங்க அண்ணா நகர் வழக்கு பிளீஸ் உட்காருங்க வேல்முருகன் வேல்முருகன் வேல்முருகன்

குற்றத்துக்கு காரணமான சதீஷ் என்பவரை கைது செய்யலனும் சிறுமியின் பெற்றோர் குற்றச்சாட்டு தொடர்ந்து குற்றம் சாட்டியதை தொடர்ந்து இந்த வழக்கு கோயம்பேடு அனைத்து மகளிர் காவல் நிலையம் காவல் ஆய்வாளருக்கு மாற்றப்பட்டது அதன் அடிப்படையில் நடைபெற்ற விசாரணையில் குற்றம் சாட்டப்படுகிற சதீஷும் கைது செய்யப்பட்டார் இந்த நிலையில மாண்புமே உயர் நீதிமன்றம் இந்த வழக்கை சிபிஐ விசாரணைக்கு மாற்றினாங்க இந்த உத்தரவை எதிர்த்து காவல்துறை செய்த முறையீட்டுல சிபிஐ விசாரணை தேவையில்லை என்ற முடிவுக்கு வந்த உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து மூணு ஐபிஎஸ் அதிகாரிகள் கொண்ட சிறப்பு புலனாய்வு குழுவை நியமித்து விசாரிக்க உத்தரவிட்டாங்க உச்சநீதிமன்றம் நியமித்த சிறப்பு புலனாய்வுக்குழு இப்போ இந்த வழக்கில் அதிமுகவை சேர்ந்த நூற்றி மூணாவது பட்டச் செயலாளர் சுதாகர் என்பவரையும் பெண் காவல் ஆய்வாளர் ராஜு என்பவரையும் நேற்று கைது செய்து அவங்க நீதிமன்ற காவலுக்கு காவலுக்கு உட்படுத்தப்பட்டிருக்காங்க சுதாகர் அதிமுகவில் வட்டலர் பொறுப்பில் இருக்காரு அவரையும் காவல்துறை கைது செஞ்சிருக்காங்க காவல் ஆய்வாளர் பொறுப்பில் இருக்கிற ஒருவரையும் கைது செஞ்சிருக்காங்க நான் முன்பு விளக்கம் தந்த சென்னை மாணவியோட கைது செய்யப்பட்டவர் நிச்சயமாக சொல்கிறேன் உறுதியாக சொல்கிறேன் திமுக உறுப்பினர் இல்லை திமுகவுடைய ஆதரவாளர் அதை நாங்கள் மறுக்கலை அமைச்சர்களோடு அரசியல்வாதிகளோடு படங்கள் எடுத்திருக்கலாம் தவறு இல்லை ஆனால் யாராக இருந்தாலும் உண்மையாக திமுக இருந்தாலும் நான் நிச்சயமாக உறுதியாக நடவடிக்கை எடுப்பேன் அதில் இந்த மாற்றம் கிடையாது ஆனால் திமுக காரணம் இல்லை திமுக உறுப்பினர் இல்லை திமுக அனுதாவி அதுதான் உண்மை ஏன்னா எப்படி இருந்தாலும் கூட அந்த குற்றவாளியை நாங்கள் காப்பாற்றல உடனடியாக கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்கிறதோடு குண்டல் சட்டத்திலையும் போட்டிருக்கிறோம் என்னுடைய அரசை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சியாக இருந்தாலும் எந்த தனிப்பட்ட நபராக இருந்தாலும் சரி ஏன் காவல்துறையாக இருந்தாலும் சரி பெண்களின் பாதுகாப்பு தான் முக்கியமே தவிர நாங்கள் எதையும் எதிர்பார்ப்பதில்லை ஆகையால் எதிர்கட்சி நண்பர்களை நான் கேட்டுக்கொள்ள விரும்புவது குற்ற சேவை எதுவாக இருந்தாலும் குற்றவாளிகள் யாராக இருந்தாலும் நேர்மையாக நியாயமா கடுமையாக நடவடிக்கை எடுத்து வரை இந்த குறை சொல்லாமல் பெண்களுடைய பாதுகாப்பு தங்களால் என்ற ஒத்துழைப்பை அனைவரும் அரசுக்கு வழங்கிட வேண்டும் என்று கேட்டு அமைகிறேன்